திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 19வது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய 14வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. காவினன் குடிலுரு காமர் பொன்னகர் மேவினன் குடிவர விளியச்சூர் முதல் பூவினன் குடிலயம் பொருட்கு மாலுர ஆவினன் குடிவரும் அமலன் போற்றுவாம். காவினன் குடிலுரு காமர் பொன்னகர் மேவினன் குடிவர. அங்கே பொன்னகர் என்று சொல்லக்கூடிய அமராவதி பட்டினத்தை ஆளக்கூடிய இந்திரன் அந்த சொர்க்கலோகத்திலே அவன் குடியேறுவதற்காக விளியச்சூர் முதல் அங்கே இருக்கக்கூடிய சூரன் முதலாக இருப்பவர்களை எல்லாம் சம்ஹாரம் செய்து இந்த இந்திரனுடைய குடி ஆள அங்கே அமராவதி பட்டணத்திலே அவர்களை அமர வைத்து பூவினன் குடிலயம் பொருட்கு மாலுர, பூவின் மேல் இருக்கக்கூடிய பிரம்மன் பிரணவப் பொருளை அறியாமல் மயங்குமாறு இருக்க செய்த ஆவினன் குடிவரும் அமலன் போற்றுவாம். ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்திலே வீற்றிருந்து அருள்பாலித்து வருகின்ற முருகப்பெருமானை நாம் போற்றி வணங்குவோம் என்று மூன்றாவது படைவீடான திரு ஆவினன்குடியை போற்றி புராணத்தை.